Hi friends, welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சத்தான சுவையான ஒரு பூண்டு குழம்பு ரெசி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார்லேயே பூண்டு போட்டால் கூட எடுத்து வச்சுருவாங்க. அதோட நற்பலன்கள் வந்து தெரிஞ்சாலுமே வந்து அது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி அந்த பூண்டில் டேஸ்டியான ஹெல்த்தியான குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது ரெண்டையும் நல்லா வணக்கி விடுங்க. நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு வணக்கணுன்னா அதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது ஆறட்டும். அதோட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு மூணு பீஸ் அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதோட கடுகு, கொஞ்சம் போல் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், அது நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா கழுவி அதில் போட்டுருங்க. ஸோ சின்ன வெங்காயத்தை கட் பண்ண வேணாம், முழுசாவே போட்டுருங்க. அது நல்லா வதங்கினோன்னே அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு கொஞ்சம் கெட்டியமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கொதிக்க கொதிக்க அது வந்து கெட்டித்தன்மை பட ஆரம்பிச்சிடும். அதில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தூளுப்பை விட கல்லுப்பு தான் டேஸ்ட்டு. கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஒரு மீடியம் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. நல்லா கொதிச்சு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லத்தையோ பொடிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குழம்பு கொதிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ குழம்பு இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக மல்லித்தூள் போட்டு இறக்கிடுங்க. டேஸ்டியான உடம்புக்கு ஹெல்த்தியான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் த்ரீ ஃபோர் டேஸ் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். டெய்லி பார்த்தீங்கன்னா சூடு பண்ணி வச்சுருங்க. நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க, இல்லை ஹஸ்பண்ட் மட்டும் தான் வீட்டில் இருக்காரு, இல்லை பெரியவங்க மட்டும் தான் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் இந்த குழம்பு செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். அரிசி மாவு தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே வந்து இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends and see you soon. Thanks for வாட்சிங்.